ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி பாண்டியன் ஸ்டோர் சீசன் டூவில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மயில் வந்து தப்பாக ஃபோட்டோலாம் அனுப்பிடுறாங்க, அவங்களோட பர்சனல் ஃபோட்டோஸ் எல்லாமே. இப்போது வீட்டில் அது எல்லாருமே வந்து பார்த்தாச்சு. இங்கே வந்து ஃபோட்டோவை டெலிட் பண்ண சொல்லி செந்தில் வந்து கால் பண்ணி சொல்கிறாரு சரவணனுக்கு. ஆனால் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா டெலிட் ஃபார் எவ்ரி ஒன் கொடுக்குறது பதிலாக டெலிட் ஃபார் மீ கொடுத்துட்றாங்க. அப்புறம் இன்னொரு ஆப்ஷனையும் வந்து ட்ரை பண்ணுறாங்க, மொபைலை வந்து கீழே போடுறதுனால அந்த ஆப்ஷனும் போயிடுது. இப்போ என்ன பண்ணுறதுன்னே தெரியாமல் முழிச்சிட்டு இருக்காங்க சரவணனும் மயிலும். என்ன மயிலு நீ இப்படி பண்ணிட்ட, நான் எத்தனை தடவை சொன்னேன் ஃபோட்டோஸ்லாம் எதுவும் அனுப்பாத அனுப்பாதன்னு சொல்லிட்டு நீ கேட்டியா அப்படின்னதும், நான் என்ன மாமா பண்ணுறது தெரியாமல் அனுப்பிட்டேன் மாமா, ஐயோ போச்சு இப்போ எல்லாரும் பார்த்துருப்பாங்களே, ரொம்ப ஒரு மாதிரி இருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு மயிலு சொல்ல, ஆமாம் நாளைக்கு போயிட்டு வீட்டில் எல்லார் முகத்தையும் முழிக்கிறதுக்கே எனக்கு ரொம்ப தர்ம சங்கடமாக இருக்கும், என்ன மயிலு நீ இப்படி பண்ணிட்ட அப்படின்னு சொல்லிட்டு இருக்க பாக்யம் வந்து கால் பண்ணுறாங்க, கடுப்பில் கால் பண்ணுறாங்க தங்கமயிலுக்கு. ஏண்டி உன்னை வந்து பெத்து வளர்த்து எப்படியோ ஒரு பாடுபட்டு ஒரு கல்யாணத்தை வந்து பண்ணி கொடுத்துட்டா நீ வந்து ஊருக்கு போயிட்டு எவ்வளோ அலப்பறை வந்து பண்ணிட்டு இருக்க, இத்தனை நாள் சரி அங்கே இங்கேன்னு போன ஃபோட்டோவை அனுப்புன அது ஓகே பரவாயில்ல ஒத்துக்கிறேன், இன்னைக்கு காலையில் என்ன வேலைடி பண்ணி வச்சிருக்க, உன்னை யார் இந்த ஃபோட்டோவெல்லாம் அனுப்ப சொன்னது, எல்லாம் கொஞ்சமாவது உனக்கு அறிவு இருக்கா, உன்னை நினச்சும் நான் எப்போ பார்த்தாலும் புலம்பிட்டே இருக்கணுமா, ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுத்தா அதில் வந்து நிம்மதியாக வந்து வாழ தெரியாதா உனக்கு, இந்த மாதிரி வந்து ஃபோட்டோவை போய் அனுப்பியிருக்கே உனக்கு கொஞ்சம் கூட கூச்சமாக இல்லை வெக்கமாக இல்லை அப்படின்ற மாதிரிலாம் அவங்க அம்மா இஷ்டத்துக்கு திட்டுறாங்க. அம்மா அம்மா இல்லைம்மா நான் தெரியாமல் அனுப்பிட்டேம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படி என்ன தெரியாமல் வந்து ஃபோட்டோவை அனுப்புறது, ஃபோட்டோ அனுப்புறதுக்கு முன்னாடி என்னென்ன ஃபோட்டோ வந்து அனுப்புறேன்னு கூட செக் பண்ணாமல நீ வந்து அனுப்புவ, ஆ குரூப்பில் வேற எல்லாரும் இருக்காங்க, வயசு பிள்ளைங்க இருக்கிற குரூப்பில் இந்த மாதிரி ஃபோட்டோவெல்லாம் அனுப்பியிருக்கே உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா, உங்கள் வீட்டில் வந்து என்ன நினைப்பாங்க, என்னத்தை போய் நான் வளர்த்து வச்சிருக்கேன்னு நினைக்க மாட்டாங்க, நாளைக்கு மட்டும் நீ வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் யாராவது என்ன ஏதாவது சொல்லட்டும், அதுக்கப்புறம் உனக்கு வந்து வச்சிருக்கேன், முதல்ல ஃபோனை வச்சு தொலை, என் கடுப்பை கிளப்பாது அப்படின்னு சொல்லிட்டு நல்லா திட்டிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க பாக்யம். தங்கமயிலுக்கு ஐயோ போச்சு, அம்மாவே இந்த திட்டு திட்டுறாங்களே, வீட்டில் எல்லாம் என்னதான் நினச்சிருப்பாங்கன்னே தெரியல அப்படின்னு சொல்லும்போது கிச்சனில் நின்றுட்டு கோமதியும் பாவம் சங்கடப்பட்டுட்டு பார்த்துட்டு என்னதான் இந்த பிள்ளை பண்ணி வச்சிருக்கு, கொஞ்சமாவது யோசிச்சு இவெல்லாம் பண்ணுறாளா, அப்படியே ஒரு ஆர்வ கோளாறுல என்ன பண்ணுறதுன்னே தெரியாமல் பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே அரசி வந்து அம்மா என் ஃபோனை கொடுத்தா நான் கொஞ்சம் போயிடுவேன்லம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கரெக்டாக பாண்டியனை வந்து கிண்டல் பண்ணிட்டு ராஜியும் மீனாவும் கிச்சனுக்குள்ளார வந்து வராங்க. அண்ணி அப்பா என்ன சொன்னாங்க அப்படின்னது, ஐயோ அரசி செம காமெடி அத்தை, நீங்களும் வந்து வந்திருக்கலாம், மாமாவுக்கு வந்து எங்கள் முகத்தையே பார்க்க தோணலை, அப்படியே வெக்கப்பட்டுட்டு ஓடி போயிட்டாரு, ஒரு மாதிரி அவருக்கு சங்கடமாக போயிடுச்சு, நாங்கள் கேட்குறதுக்கெல்லாம் அவரால் பதிலே வந்து சொல்ல முடியல, அப்படியே ஒரு ஒரே கூச்சமாக போயிடுச்சு அவருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்கிறாங்க. ஏண்டி அவ அவரை போட்டு இப்படி பாடாக படுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பின்ன எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சா நாங்கள் வந்து விடுவோமா, தங்கமயில் அக்கா அப்படி இப்படின்ட்டு எப்படியெல்லாம் வந்து பேசிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கிண்டல் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் அண்ணி நீங்கள் எல்லா ஃபோட்டோஸும் பார்த்தீங்களா அப்படின்னு அரசி வந்து கேட்க, இதை பற்றி நம்ம மூணு பேரும் தனியாக உட்காந்து டிஸ்கஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜியும் மீனாவும் வந்து சொல்லிடுறாங்க. ஐயோ ஐயோ தனியாக வர உட்காந்து இதை பற்றி பேச போறீங்களா, உங்களுக்குலாம் கொஞ்சமாவது அறிவு இருக்கா, ஏன்டி இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கோமதி ஒரு பக்கம் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மயிலுக்கு வந்து வீடியோ காலே பண்ணிடுறாங்க. மீனா, ராஜி, அரசி மூணு பேரும் சேர்ந்து இவங்க இந்த பக்கம் வீடியோ கால் பண்ண, அந்த பக்கம் சரவணனுக்கு வந்து செந்திலும் கதிரும் வந்து வீடியோ கால் பண்ணிடுறாங்க. செமையாக ஓட்டி தள்ளிடுறாங்க. இந்த ஃபோட்டோ இப்படி இருக்குது, அந்த ஃபோட்டோ அப்படி இருக்குது, அது எப்படி, அடடடடா மாமா எப்படி வைக்கப்பட்டிருக்காங்க, நீங்கள் எப்படி வைக்கப்பட்டிருக்கீங்க, நீங்கள் சூப்பர்க்கா, கிரேட்டுக்கா, அப்படி இப்படின்ட்டு மீனா இதுதான் சாக்குன்னு மீனாவும் ராஜியும் வந்து நல்லா வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து செந்தில் வந்து கேட்குறாங்க, ஏன்னா ஃபோட்டோவை வந்து டெலீட் பண்ண சொல்லி அனுப்புனா ஏன் நான் டெலீட் பண்ணல அப்படின்னு செந்தில் வந்து கேட்குறாரு. ஐயோ அது ஏன்டா கேட்குற, இந்த மாதிரி வந்து டெலீட் ஃபார் எவ்ரி ஒன் கொடுக்குறதுக்கு டெலீட் ஃபார் மீன் வேற போட்டா, அப்புறம் அன்னோன் ஆப்ஷன்லேயும் போய் ஒன்றுமே பண்ண முடியல, ஃபோனை வேற கீழே போட்டா, ஐயோ எனக்கு கஷ்டமாக இருக்குது, வீட்டில் எல்லாரும் பார்த்துட்டாங்களா, எல்லாரும் என்ன சொன்னாங்க, அப்பா பார்த்துட்டாரா அப்படின்னதும் ஐயோ அப்பாவுக்கு வந்து ரொம்ப ஒரு மாதிரி ஆகிப்போச்சுண்ணே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வேற இந்த போஸ்ட் எப்படி இருந்தது தெரியுமா, அந்த போஸ்ட் எப்படி இருந்தது தெரியுமான்னு சொல்லிட்டு செந்திலும் கதிரும் சரவணனை வச்சு ஓட்டிகிட்டு இருக்காங்க. ஏன்டா கலாய்க்கிறதுக்குன்னே ஃபோன் பண்ணீங்களாடா அப்படின்னு இவங்க கேட்க, அங்கே மயில் விட்டால் அழுதுடவே போயிடுவாங்க போல இருக்கு. அந்த மாதிரி வந்து மீனாவும் ராஜும் நல்லா கலாய்ச்சி விட்டாங்க. ஆனால் மயிலுக்கு இது தேவைதான். ஏன்னா கேப் கிடைக்கும் போதெல்லாம் ஸ்கோர் பண்ணுற பேரில் மீனாவையும் ராஜியும் எப்படியெல்லாம் திட்டுவாங்க வச்சாங்க தங்கமயில். இப்போ அதுக்கெல்லாம் இவங்க வந்து பதில் எடுக்க வேணாமா, அந்த மாதிரி தான் வந்து கலாட்டா பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ராஜி வந்து டியூஷன் எடுக்கிறதுக்காக வழியில் வந்து போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து பாண்டியனும் பழனியும் வண்டியில் வந்து வராங்க. என்னப்பா ராஜி எங்கேப்பா போயிட்டு இருக்கு அப்படின்னதும் கோச்சிங்க்கா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் மாமா அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படிப்பா போவ அப்படின்னதும் பஸ்ஸில் தான் அப்படின்றாங்க. ஏன்பா வாரம் ஃபுல்லாக காலேஜ் போகிற, சனி ஞாயிறாவது வீட்டிலேருந்து ரெஸ்ட் எடுக்கலாம்ல, அதுக்கும் இந்த மாதிரி கோச்சிங்னு சொல்லிட்டு போறியே, உன்னால் இதெல்லாம் வந்து சமாளிக்க முடியுதாப்பா அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் வந்து சமாளிச்சிடலாம் மாமா, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்றாங்க. சரிப்பா நீ வந்து என்ன வேலைக்கு வந்து கோச்சிங் போகிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன கேட்குறீங்க மாமா அப்படின்னது, இல்லைப்பா நீயும் வந்து மீனா மாதிரி நல்லா உட்காந்து ஜம்முன்னு வேலை பார்க்குற மாதிரி வந்து ஒரு கவர்மெண்ட் பரீட்சை எழுதுப்பா, அந்த வேலைக்கு வந்து நீ போ சரியா, அப்போ தான் வந்து மீனா மாதிரி நீயும் வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் வேலைக்கு போயிட்டு வரலாம், நல்ல ஒரு அந்தஸ்தான வேலையில் வந்து நீ வந்து உட்காரணுப்பா, அப்போ தான்ப்பா மாமாவுக்கு வந்து பெருமை அப்படின்ற மாதிரிலாம் வந்து இவர் சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் ஐயோ இந்த மாதிரிலாம் போய் சொல்லிட்டு டியூஷன் எடுக்க போகிறோமே அப்படின்னு சொல்லிட்டு ராஜுக்கு உள்ளுக்குள்ளே வந்து உறுத்திட்டு இருக்கு. அதுக்கப்புறம் சரிப்பா நீ நடந்தெல்லாம் போகாத, நான் பாரு பக்கத்தில் தானே கடை, நான் வந்து நடந்து போயிடுறேன், நீ வந்து பழனியோட வண்டியில் போய் நீ இறங்கிக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை மாமா வேண்டாம், என் கூட இன்னொரு பொண்ணு வருவா, அவள் எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பா அப்படின்னு வந்து அந்த பொண்ணுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுப்பா அப்படின்றாங்க. இல்லை இல்லை மாமா வரேன்னு சொல்லிட்டேன், இப்போ போகலன்னா நல்லா இருக்காது அப்படின்னதும் சரிப்பா அப்படின்னா நீ பார்த்து பத்திரமா போயிட்டு வா சரியா, நேரத்தோட வீட்டுக்கு வந்துடு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து போறாரு. அதுக்கப்புறம் ராஜி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க, நம்மளை வீட்டில் எல்லாரும் எப்படி நம்புறாங்க, ஆனால் நம்ம இந்த மாதிரி பொய் சொல்லிட்டு வந்து போகிறோமே, உண்மை வந்து வீட்டில் தெரிஞ்சா என்ன ஆகும் அப்படின்ற மாதிரி யோசிச்சிட்டே தான் இருக்காங்க. உண்மை தெரிய வேண்டிய நாளும் வந்துடுச்சு. நம்ம வந்து ப்ரமோ நேத்தே பார்த்துருப்போம் இல்லையா, அதில் வந்து உண்மைலாம் தெரிஞ்சிடுச்சு. என்ன நடக்க போகுதுன்னு தான் தெரில. ஆனால் பாண்டியன் வந்து இந்த விஷயத்த சும்மா விட போகிறது கிடையாது. ஏன்னா வடிவோட நகையும் இங்கே வாங்கி வச்சிருக்காங்க, கல்யாணம் முடிச்சதும் அதை திருப்பியாவது கொடுத்துருக்கலாம் அவங்க அம்மாட்ட, அதையும் இவங்க வந்து பண்ணல. ஏற்கனவே நகை விஷயத்தில் பிரச்சனை இருக்கும்போது மேரேஜ் முடிஞ்சதுமே அவங்க வந்து கொடுத்துருக்கலாம், அதையும் பண்ணாமல் விட்டாங்க. இப்போ டியூஷன் விஷயத்தில் பெரிய பிளண்டரே பண்ணி வச்சிருக்காங்க ராஜி. ஏன்னா கோமதி கூட இந்த விஷயத்தை பற்றி தெரியாது. இப்போ வந்து எனக்கு தெரியாதுன்னு கோமதி சொன்னால் கூட பாண்டியன் வந்து நம்ப மாட்டார். வேணும்னே மறைக்கிறியா அப்படின்ற மாதிரி தான் திட்டுவார். என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். அதுக்குள்ளார இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா வடிவு அந்த பக்கம் இந்த பக்கம் போயிட்டு நார்மலாக வேலை செஞ்சுட்டு இருக்கிறத பார்த்துட்டு முத்துவேலுக்கு வந்து கோவம் தாழலை. உடனே போய் கழுத்தையே பிடிச்சிடுறாரு. நகை எங்கே போச்சு சொல்லு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு உடனே அப்பத்தா மாறி எல்லாம் வந்து என்ன மாமா இப்படி பண்ணுறீங்க, ஏற்கனவே நேற்றுலேருந்து அக்கா எதுவும் சாப்பிடாம டயர்டாக இருக்காங்க, ஏதாவது ஒன்று கணக்கு ஒன்று ஆயிட போகுது, கையெடுங்க அப்படின்னது. இது எங்கள் ரெண்டு பேரோட புருஷன் பொண்டாட்டி சமாச்சாரம், இதுலெல்லாம் நீங்கள் வந்து தலையிடக்கூடாது, சொல்லு எங்கே வச்சிருக்க நகையை, எனக்கு தெரியாமல் யாரையாவது வச்சிருக்கியா அப்படின்ற மாதிரி ரொம்ப தப்பாக பேசுறாரு முத்துவேலு. உடனே அப்பத்தாக்கு பயங்கர கோவம் வந்துடுது. இன்னொரு வார்த்தை இந்த மாதிரிலாம் வந்து ஏதாவது அவளை பற்றி தப்பாக பேசினா நடக்கிறதே வேறடா, என்னடா நீ நகைக்காக இப்படியெல்லாம் வந்து பேசுவியா அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேலை வந்து திட்டுறாங்க அப்பத்தா. இப்போ வந்து பிரச்சனை பெருசாக வந்து வெடிக்க போகுது. ஸோ என்னெல்லாம் நடக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.